நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. மகன் தந்தைக்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். விளக்கம்: மகன் தன் தந்தைக்கு செய்யத்தக்க கைமாறு இவன் தந்தை இவனை மகனாக பெற என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புத்தாண்டு கொண்டாட்டம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மும்முரம். பாதுகாப்பு பணியில் 1500க்கும் மேற்பட்ட போலீசார். புத்தாண்டு கொண்டாட்டம் நள்ளிரவு 1 மணி வரை மதுபானங்கள் விற்பனை செய்ய அனுமதி.
செய்திகள். இனி விரிவான செய்திகள்.
புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு புதுச்சேரி நகரப்பகுதியில் இன்று பகல் 12 மணி முதல் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள நிலையில் அரசு சார்பில் லேசர் ஷோ, வானவேடிக்கை நிகழ்ச்சி உள்ளிட்ட கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புத்தாண்டை கொண்டாடுவதற்காக புதுச்சேரிக்கு பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஆண்டுதோறும் புதுச்சேரிக்கு வருவார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டும் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி வந்துள்ளனர். குறிப்பாக புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள கடற்கரை சாலையில் லட்சக்கணக்கானவர்கள் கூடி நள்ளிரவு புத்தாண்டை கொண்டாடும் நிலையில் கடற்கரை சாலை அமைந்திருக்கக்கூடிய ஒயிட் டவுன் பகுதியில் பல்வேறு கட்டுப்பாடுகள் மற்றும் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று பகல் 12 மணி முதல் ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடற்கரை சாலைக்கு செல்பவர்கள் ஒயிட் டவுன் பகுதியை சுற்றி அமைக்கப்பட்டு இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட வாகன நிறுத்தும் இடங்களில் தங்களது வாகனங்களை நிறுத்திவிட்டு அங்கிருந்து அரசு மூலம் இயக்கப்படும் இலவச பேருந்தில் கடற்கரை சாலைக்கு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மேலும் ஒயிட் டவுன் பகுதி குடியிருப்பு வாசிகள் மட்டும் அவர்களின் வீடுகளுக்கு செல்ல பிரத்யேக பாஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. இது தவிர அவசர சேவைகளுக்கு செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் செல்வதற்கான தனிப்பாதையும் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்றிரவு லட்சக்கணக்கானோர் கடற்கரை சாலையில் கூடுவார்கள் என்பதால் கடற்கரை சாலையில் மட்டும் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மாநிலம் முழுவதும் 2000 சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாநில எல்லையிலேயே சுற்றுலா பயணிகள் சோதனை செய்யப்பட்டு அவர்களின் குழந்தைகள் கைகளில் பெற்றோர்களின் தொலைபேசி எண் ஒட்டப்படும் எனவும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. மேலும் கடந்த ஆண்டு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் மறைவின் காரணமாக புதுச்சேரியில் பெரிய அளவில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெறாத நிலையில் இந்த ஆண்டு வழக்கமான உற்சாகத்துடன் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசு சார்பில் லேசர் ஷோ, வானவேடிக்கை நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி உள்ளிட்ட கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு கடற்கரை சாலையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கடற்கரை சாலையில் 10 பாக்ஸ்கள் அமைக்கப்பட்டு அதில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் நிற்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மதுபான கடைகளும் கலால் துறையிடம் சிறப்பு அனுமதி பெற்று இரவு 1 மணி வரை இயங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மது அருந்துவிட்டு வாகனங்களை ஓட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மதுபோதை தெளியும் வரை வாகனங்கள் திருப்பி வழங்கப்படாது எனவும் காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி மக்களுக்கு ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் தங்களது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், ஒவ்வொரு புதிய ஆண்டும் புதிய நம்பிக்கையை, புதிய தொடக்கத்தை நமக்கு தருகிறது. நம்முடைய அனுபவங்கள் தந்த பாடங்களை கொண்டு எதிர்காலத்தை நம்பிக்கையோடு வரவேற்போம். கடந்த ஆண்டில் புதுச்சேரி மாநிலம் கல்வி, சுகாதாரம், தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு, தொழில் வளர்ச்சி, இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு என்று பல துறைகளிலும் புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. அதன் பயன் அனைவரையும் சென்றடைய நாம் அனைவரும் ஒற்றுமையோடு செயல்பட உறுதியேற்போம். அதுவே பாரத பிரதமர் சொன்ன அனைவரின் வளர்ச்சி அனைவருக்குமான வளர்ச்சி. வரும் 2026 புதிய ஆண்டும் புதுச்சேரி மக்களுக்கு ஏற்றத்தை தரும் ஆண்டாக, முயற்சிகளில் வெற்றி தரும் ஆண்டாக, அனைவரது வாழ்விலும் மகிழ்ச்சி தரும் ஆண்டாகவும் அமைய வாழ்த்துகிறேன் என தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், சமூக நலத்திட்டங்கள், கல்வி, சுகாதார மேம்பாடு, வேலைவாய்ப்பு உருவாக்கம், உள்கட்டமைப்பு வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் புதுச்சேரியில் திறம்பட செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் பயனாக உலகம் முழுவதும் உள்ள மக்களை ஈர்க்கும் ஒரு சிறப்பு பிரதேசமாக புதுச்சேரி மாநிலம் உருவெடுத்துள்ளது. வரும் காலங்களிலும் புதுச்சேரியை வளமும் நலமும் நிறைந்த மாநிலமாக மாற்ற உங்கள் ஆதரவும் ஒத்துழைப்பும் எனது அரசுக்கு தொடர்ந்து வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த புத்தாண்டு புதுச்சேரி மக்கள் அனைவரது வாழ்விலும் மகிழ்ச்சி, அமைதி, ஆரோக்கியம் மற்றும் வளத்தை கொண்டு வர இறைவனை பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் செல்வம் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், இனிய நினைவுகளையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் சுமந்து பல சுவடுகளை நம்மிடையே விட்டு இந்த 2025ஆம் ஆண்டு கடந்து செல்கிறது. பிறக்க இருக்கும் 2026 புதிய ஆண்டு புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியமும் வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் கிடைத்திடவும் ஒவ்வொருவரின் நல்வாழ்த்துக்களை கனவுகளும் மெய்ப்பட தெரிவித்துக் கொள்கிறேன். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பொறுப்பேற்று கடந்த 5 ஆண்டுகளில் இளைஞர்களுக்கு 3000க்கும் மேற்பட்ட புதிய அரசு வேலை வாய்ப்புகளை வழங்கியுள்ளது. புதுச்சேரி பொலிவுறு நகரமாக உருவாகி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் புதிய ஒளியையும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் வளமான எதிர்காலத்தையும் பிறக்கின்ற புதிய புத்தாண்டு கொண்டு வரட்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். கடந்த காலத்தின் இனிமையான நினைவுகளோடு இந்த புத்தாண்டு தொடங்கட்டும். பிறக்கும் புத்தாண்டு புதுச்சேரி மாநில மக்களின் வாழ்வில் அன்பை பெருக்கி நிம்மதியான வாழ்க்கையை அளிக்கும் ஆண்டாக அமையட்டும் என தனது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு விடைபெற்று 2026ஆம் ஆண்டினை வரவேற்கும் தருணம் இது. 2025ஆம் ஆண்டு மட்டுமல்ல, கடந்த 4 ஆண்டுகளாகவே நம் புதுச்சேரியும் புதுச்சேரி மக்களும் சந்தித்த துன்பங்களும் துயரங்களும் ஏராளம். அவற்றிற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய வருடமாக 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது. எனவே இந்த புத்தாண்டு ஒரு புதிய வருடமாக மட்டுமின்றி நம் புதுச்சேரிக்கு ஒரு புதிய சகாப்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாகவும் இருக்க வேண்டும் என்பது நம் எல்லோருடைய விருப்பமாகும். எதிர்வரும் புத்தாண்டில் நடக்கவிருக்கும் மாற்றம் நம் புதுச்சேரிக்கு புதிய ஏற்றத்தை தரும் என்பதில் ஐயமில்லை. நாம் அனைவரும் இந்த புதிய 2026ஆம் ஆண்டில் விழிப்போடு இருந்து நம் உரிமைகளையும் ஜனநாயகத்தையும் மத சார்பின்மையும் காக்கும் கரங்களை வலுப்படுத்திட உறுதியேற்க வேண்டும். இந்த புத்தாண்டு நம் புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் ஒரு மாற்றமான ஆண்டாக இருந்து அனைவருக்கும் ஏற்றத்தை கொடுத்து பொலிவான வலுவான புதுச்சேரி மீண்டும் அமைய வேண்டும் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
மொளப்பாக்கம் கிராம மக்களுக்கு வழங்கப்பட்ட இலவச மனை பட்டாவில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதி மொளப்பாக்கம் கிராமத்தில் ஊரைக்குளம் பகுதியில் 20க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அவசர கதியாக 2 மாதங்களுக்கு முன்னர் இலவச மனைப்பட்டாவை தொகுதி MLA வழங்கினார்.
இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்ட இடத்தை கொம்பியின் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், துறை சார்ந்த அதிகாரிகள் இடத்தை பார்வையிட வந்தனர். அந்த இடத்தில் ஆளுயர கரும்பு பயிர் செய்யப்பட்டுள்ளது. இதனை அகற்றுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. மேற்கொண்டு இந்த இடத்தை அப்பகுதி இளைஞர்கள் விளையாடுவதற்கு இடத்தை ஒதுக்கி தருமாறு எம்எல்ஏவிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். மடுகரை, மொளப்பாக்கம், ஏரிப்பாக்கம், நத்தமேடு, சூரமங்கலம் உள்ளிட்ட கிராமங்களை சார்ந்த பொதுமக்களுக்கு ஏரிப்பாக்கத்தில் இலவச மனைப்பட்டாவை முன்னாள் அதிமுக எம்எல்ஏ பெரியசாமி வழங்கியுள்ளார். அந்த பயனாளிகளுக்கு இதுவரை இடத்தை அரசு வழங்காமல் கிடப்பில் போட்டுள்ளதாகவும் அதற்கு தற்பொழுது உள்ள தொகுதி எம்எல்ஏ எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. தற்பொழுது மொளப்பாக்கம் கிராமத்தில் வழங்கப்பட்ட இலவச மனைப்பட்டா விரைவில் கிடைக்குமா என்ற சந்தேகத்தில் பொதுமக்கள் உள்ளனர். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு புதுச்சேரியில் இன்று நள்ளிரவு 1 மணி வரை மது விற்பனை செய்ய கலால்துறை அனுமதி வழங்கியுள்ளது. புதுச்சேரியில் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக வெளிமாநிலம் மற்றும் வெளிநாட்டை சேர்ந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இந்நிலையில் புத்தாண்டை ஒட்டி வழக்கமான நேரத்தை விட கூடுதலான நேரம் மது விற்பனை செய்ய கட்டணத்துடன் கலால்துறை அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி மதுபார் அல்லாத சில்லறை விற்பனை நிலையங்கள் இன்று புதன்கிழமை இரவு 11 மணி முதல் 11:30 மணி வரை மது விற்பனை செய்ய ரூபாய் 10,000, பாருடன் கூடிய சில்லறை விற்பனை நிலையங்கள் இரவு 11 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை மது விற்பனை செய்ய ரூபாய் 20,000, சுற்றுலா மது விற்பனை பிரிவுக்கு இரவு 12 முதல் 1 மணி வரை மது விற்பனை செய்ய ரூபாய் 10,000, இதர சிறப்பு நிகழ்ச்சிகளில் இரவு 11 மணி முதல் 1 மணி வரை மது விற்பனை செய்ய ரூபாய் 30,000 என கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு அனுமதி வழங்கியுள்ளது. பணி நிரந்தரம் செய்யக்கோரி அங்கன்வாடி ஊழியர்கள் சட்டசபை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் அங்கன்வாடியில் ஒப்பந்த அடிப்படையில் 175 பேர் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி புதுச்சேரி சட்டசபை அருகே சுமார் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் உதவியாளர்கள் பணியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும், 7வது ஊதியக்குழு பரிந்துரைகள் அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் அமல்படுத்த வேண்டும், இறந்த பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள் முழக்கமிட்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் ஜனநாயகன் படத்தின் போஸ்டர்களை பேருந்து முழுவதும் ஒட்டி vijay ரசிகர்கள் அசத்தியுள்ளனர். மேலும் பேருந்திற்கு மாலை அணிவித்தும் பூஜை செய்தும் தொடங்கி வைத்தனர். தவெக தலைவரும் நடிகர் vijay யின் கடைசி படமான ஜனநாயகன் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. vijay யின் கடைசி படம் என்பதால் திரைப்படத்தை காண ரசிகர்கள் ஆர்வமாக உள்ளனர். இந்த நிலையில் ஜனநாயகன் திரைப்படத்தை வரவேற்கும் வகையில் புதுச்சேரியில் பேருந்து முழுவதும் ஜனநாயகன் போஸ்டர்களை ஒட்டி vijay ரசிகர்கள் அசத்தியுள்ளனர். vijay மக்கள் நல இயக்கத்தின் அரியாங்குப்பம் தொகுதி தலைவர் வசந்த் ஏற்பாட்டில் பேருந்து முழுவதும் ஜனநாயகம் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த பேருந்து தேர்தல் வரை நகரப்பகுதியில் இயங்கும் என ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஜனநாயகம் படம் வெளியாகும் அன்று பேருந்தில் இலவசமாக பயணிக்கலாம் என அறிவித்துள்ளனர். இதனை அடுத்து ஜனநாயகம் போஸ்டர் ஒட்டப்பட்ட பேருந்தை vijay மக்கள் நல இயக்கத்தினர் பூஜை செய்தும் பூசணிக்காய் உடைத்தும் தொடங்கி வைத்தனர். நகரப்பகுதியில் உலாவரும் இந்த பேருந்தின் ட்ரோன் காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. மடுகரை முத்தாலம்மன் ஆலயத்தில் வேதபுரி ஸ்ரீ சக்தி பாராயண குழுவினரால் ஆன்மீக பாராயணம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மடுகரை VS நகரில் எழுந்தருளுள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் மாலை 6 மணி அளவில் வேதபுரி ஸ்ரீ சக்தி பாராயண குழுவை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று வேத பாராயணம் நடைபெற்றது. முன்னதாக காலை 5 மணி அளவில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு சொர்க்கவாசல் வழியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பாராயண நிகழ்ச்சியில் விஷ்ணு சகஸ்கரநாமம், லலிதா சகஸ்கரநாமம், வேல்மாறல் உள்ளிட்ட ஆன்மீக வேத பாராயண கீதங்கள் உபசரிக்கப்பட்டது. ஆன்மீக பாராயண நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் மங்கள பொருள்கள் அடங்கிய சீர்வரிசை பொருட்கள் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. புதுவையின் இசை கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் நலசங்கத்தின் சார்பில் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் மாபெரும் இசை நிகழ்ச்சி பாண்டி மெரினா கடற்கரையில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் தலைவர் முரளிதரன் கூறும்பொழுது, புதுவையின் இசைக்கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் நலசங்கத்தின் தொடக்க விழா மற்றும் மாபெரும் இசை நிகழ்ச்சி புதுச்சேரி பாண்டி மெரினா கடற்கரையில் நாளை நடைபெறுகிறது. மாலை 5 மணிக்கு நடைபெறும் இசை நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சங்கத்தின் பெயர் பலகையை திறந்து வைக்கிறார். தொடர்ந்து நடைபெறும் மாபெரும் இசை நிகழ்ச்சியில் vijay டிவி புகழ், ஜீ Tamil புகழ் திரைப்பட பின்னணி பாடகர்கள், புதுவை இசைக்கலைஞர்கள் கலந்து கொள்கிறார்கள் என்று தெரிவித்தார். சங்கத்தின் நிர்வாகிகள் உணர்ந்தனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட அருமாத்தபுரம் கணபதி நகரில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் கட்டுமான பணிக்கு லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி தலைவி பிரபாதேவி கோவில் நிர்வாகத்திடம் ரூபாய் 50,000 வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட அருமாத்தபுரம் கணபதி நகரில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வரும் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி நடைபெறுகிறது.
அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி புதுச்சேரி லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி தலைவி பிரபாதேவி அவர்கள் கோவில் நிர்வாகத்திடம் முதல் கட்டமாக ரூபாய் 50,000 வழங்கினார். உடன் கட்சி நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் இருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புத்தாண்டு கொண்டாட்டம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மும்முரம். பாதுகாப்பு பணியில் 1500க்கும் மேற்பட்ட போலீசார். புத்தாண்டு கொண்டாட்டம் நள்ளிரவு 1 மணி வரை மதுபானங்கள் விற்பனை செய்ய அனுமதி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.